இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எதுவாக இருந்தாலும் நான் பாருங்கள், இப்போ நான் வச்சுருக்கிறது ஒரு கல். இந்த கல்வத்தின் மூலம், அதாவது மருந்தரைக்கிறதுக்கு உள்ள கல் குளவி வந்து இது இந்த பழைய காலத்தில் உள்ள குளவி வந்து உடஞ்சி போச்சு, சேதம் உடஞ்சி போச்சு. அதனால் இப்போ புது மாடலில் கிரைண்டிங் பண்ண ஒரு இதை வச்சு நான் அரைக்க போகிறேன். இது எதுக்காக நான் காப்பிக்கிறேன்னா, ப்ராக்டிக்கலாக பாருங்கள், எந்த ஒரு இதையும் நம்ம சுற்றி இறைவன் நம்மோடு இருக்கிறார், பிரபஞ்சம் நம்மளோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அந்த அடிப்படையில் நான் என்ன செஞ்சுருக்கேன் பாருங்கள், அதாவது நம்ம செஞ்சிடும், இதை செஞ்சால் இறைவனுடைய அருள் கிடைக்கணும். சரியா? இறைவனுடைய அருள் இல்லாமல் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. அதனால் இந்த கல்லுக்கு நான் ஒரு பூஜை பண்ணி பட்டை அடித்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு விபூதி காமிச்சு, நல்லா பாருங்கள், விபூதி காமிச்சு மணி அடித்து நான் பூஜை பண்ணி நான் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய இஷ்ட தெய்வம், அதாவது என்னுடைய குலதெய்வம் வேறு, இஷ்ட தெய்வம் வேறு. இவரை என்னுடைய மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ நான் வந்து அரைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, ஒவ்வொருத்தரும் மருந்துகளை அரைக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா நல்லா பாருங்கள், மருந்து அரைக்கிறது என்ன வேலை செய்யுமோ செய்யும் ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் இந்த பிரபஞ்சத்தை நம்ம நம்பி பிரபஞ்சத்தின் மேலே நம்ம ஒரு மனசை வச்சு அதை செயல்படுத்துறதுக்கு நம்ம அதனுடைய ஒத்துழைப்போடு நம்ம செய்யும்போது கூடுதல் பலன் கிடைக்குமா கிடைக்காதா? அதாவது இப்போ ஒரு பொருள் மருந்து இருக்க சாப்பிட்றோம் அப்படின்னா அதோட இறைவா என்னை காப்பாற்று அப்படின்னு ஒரு வேண்டிக்கிட்டு நம்ம சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ, அதே மாதிரி இந்த இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம இதை நான் செயல்பட்டோம்னா கூடுதல் சக்தி கிடைக்கும் அப்படின்ட்டு தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியதுக்கு எங்கெங்கேயோ மலங்காடுகள்லேருந்து ஒரு நாடுகள் பேரையெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன செய்கிறாங்க, அதை பண்ணி இதை பண்ணி மைகளை அந்த மைய வசம்பு இதுகளையெல்லாம் கருக்கி மைய வசிய மைய தொழில்களுக்கு வசியமாகும், அப்படி வசியமாகும், இப்படி வசியமாகும்னு சொல்லி மக்களுடைய 50,000 1 லட்சம் கூட பறிச்சு போடுறாங்க. பறிச்சுப்புட்டு அவங்க கொடுக்குறது ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆகுதா? சக்ஸஸே ஆகாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய வசிய மூலிகைகள் என்னென்ன நம்ம நாட்டில் இருக்கோ அதை பூரா நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரேன். அந்த அடிப்படையில் எத்தனையோ மூலிகைகள் இருக்குது. அதில் ஒரு சில ரகசியங்கள் நான் வந்து மறைச்சி வச்சுப்பேன்னா, எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா எனக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலதுகளை வந்து என்னாலையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் நான் வந்து இதை இப்போ நான் இந்த அதாவது தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த பொருளை நான் வந்து இந்த தைலத்தை தயார் பண்ணுறதுக்கு நான் ஆரம்பிக்கிறேன். இதே மாதிரி மற்றவங்களும் நான் எதுக்கு இதெல்லாம் நான் சுட்டி காமிக்கிறேன்னா, நீங்கள் தயார் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி போச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் இதுவாக இருக்கும். நல்ல நாள் பார்த்தேன், இன்றைக்கி நல்ல நாள் வந்து என்னுடைய நட்சத்திரத்துக்கு அருமையான நாள். அந்த அடிப்படையில் என்னுடைய நட்சத்திரம் இன்றைக்கி நல்ல ஒரு நிலையில் இருக்கிறதுனால இந்த பிரம்ம ரகசிய அடிப்படையில் எனக்கு உகந்த நாள். அந்த உகந்த நாளில் இந்த ஓரை குரு ஓரை. ஸோ குரு ஓரையில் குரு பகவானுடைய இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய சூரியனுக்கு ஏற்றாப்புல நான் உட்காந்துருக்கேன். இந்த சூரிய பகவானுடைய அருளால் எனக்கு சூரிய பகவானை குருவாக நினச்சி நான் இதை செயல்படுறேன். ஸோ எல்லாத்தையும் மூலிகை இதை செஞ்சால் இதை செய்யும்னு எனக்கும் தெரியும். ஆனால் இறைவன் மேலே பாரத்தை போட்டு அவருடைய வழியில் நம்ம செயல்பட்டால் கூடுதல் இது கிடைக்குங்கிறக்காக நான் செய்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதே மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வழிகாட்டும். அந்த அடிப்படையில் நான் என்னென்ன மூலிகைகள் சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் மூலிகைகளை பறித்து நல்ல நாளில் பறிங்க. உங்களுடைய நட்சத்திரம் நான் பிரம்ம ரகசியம் எப்படி நான் கொடுத்துருக்கணும், அந்த பிரம்ம ரகசியத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் அதை செஞ்சு ஆரம்பித்து பலன் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.